ஏனுங்க பதினாறு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஒன்று விலைக்கு வந்து என்னங்க பார்க்க போறீங்க நீங்கள் வரல? இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா அப்புறம் நான் சங்கடப்பட்டுரும் பார்த்துக்கோங்க. இந்த வீடு வந்து பொள்ளாச்சி வடக்கால எட்டு கிலோமீட்டர் வடக்கு வேலையும் பிரிவுன்னு சொல்லுவாங்க, அங்கே தானங்க இருக்குது. கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. வீடு கட்டி ஏழு வருஷம் வச்சுங்க. கொஞ்சம் பராமரிப்பெல்லாம் விட்டாங்க, நம்ம வாங்கி பராமரிப்பு பண்ணிக்கலாம். முன்னாடி கார் பார்க்கிங்லாம் வச்சு நல்லா தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க. இது முன்னாடி நீங்கள் பார்க்குறது ஒரு ஹாலு. ஹாலுலேருந்து அப்படியே பிரித்து ரெண்டு பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மொதல் பெட்ரூமு. இது வந்து தெம்பரத்தலையில் அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெட்ரூமு. மொத்தம் இந்த வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து தங்கறதுக்கு இந்த வீடு பார்த்தா தான் என்ன என்ன பில்டிங்கில் வந்து ஏழு வருஷம் பராமரிப்பே பண்ண மட்டும் சின்ன சின்ன கிராக் மட்டும் தான் இருக்குது. அதையெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் செங்கல் செவுரு தான், மணல் போட்டு தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஆலம்பிளாக் செவுருலாம் கிடையாது. அவுட்டர் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ஜலமூலைக்கு சேர்ந்த மாதிரி தண்ணி தொட்டி, நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் வேறு இருக்குது. அப்படியே வீட்டுக்கு வந்து தனியாக இபி சர்வீஸ் ஒன்று, அப்படியே சுற்றியும் வந்து காம்பவுண்டும் இருக்கிறதுனால நல்ல பாதுகாப்பாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட் நாலு லட்சம் ரூபாய்க்கு போதுங்க. மூணு சென்ட் இடத்துக்கு பன்னெண்டு லட்சம் ஆச்சு. வீடு கட்டி ஏழு வருஷமாச்சு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு கணக்கு போட்டாலுமே ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆறு லட்சம் ஆச்சு. பன்னெண்டு ப்ளஸ் ஆறு பதினெட்டு. நம்ம சொல்கிற வேலை பதினாறு தானுங்க. பிடிச்சிருந்தா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு உடனே ஃபோனை போடுங்க.